பயிற்சிக்கு சென்றிருந்த காலத்தில் தான் சிதம்பரம் ஐயா அவர்கள் வந்து இந்த யாருக்கு எந்த மாநிலத்துக்கு பணி போடுறதுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய டிஓபிடியினுடைய அமைச்சராக வந்தாங்க. கிட்டத்தட்ட என்னை ஒரிசாவுக்கு அனுப்பினவரே அவர் தான். இன்பாக்ஸில் போய் எவனாவது போய் அட்வைஸ் பண்ணுவான், என்ன இப்படிலாம் எழுதிட்டு இருக்கீங்க, தன்னுணர்ச்சி கவிதையெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிற போகிறானுங்கன்ட்டு. ஆனால் சங்க இலக்கியத்தில் பெண் கவிஞர்கள் வந்து தன்னுணர்ச்சி, வெள்ளி வீதியாராக இருக்கட்டும் ஔவையாராக இருக்கட்டும், அவங்க எழுதுகிற அந்த தன்னி உணர்ச்சி கவிதைகள் இருக்குல்ல, அது வந்து ஃபினாமினல். அதனுடைய எல்லையே வேற. இன்னும் சொல்லப்போனால் அதுலேருந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோங்கிற மாதிரி நம்ம அதுலேருந்து சரிஞ்சு வந்து மனுஷனை மனுஷன் காதலிக்கிறது தப்புன்னு நினைக்கிற காலகட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ திருக்குறளை பற்றி பேசும்போது கூட நீங்கள் பார்க்கும்போது எல்லாரும் அவருடைய அறத்துப்பால் பொருட்பாலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னை மாதிரி ஆளுங்க அவருடைய காமத்துப்பாலை மட்டுமே பேசி கொண்டிருப்போம், அதை பற்றி மட்டுமே கவிதை எழுதுவோம். ஏனென்றால் வள்ளுவரின் வேட்டியின் நிறம் வெண்மை மட்டுமே. சங்க இலக்கியம் வந்து தாய்வழி சமூகத்தை மட்டும் சொல்ல, தாய்வழி சமூகத்தினுடைய எச்சங்கள் இருக்குமே தவிர அது ஒரு தந்தை வழி சமூகங்கிறதுக்கான யதார்த்தமாக இருக்குது. தமிழ் இலக்கியங்களை பற்றி சங்க இலக்கியத்தை பற்றி ஆய்வு பண்ணி முனைவர் பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க, புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, கவிதை எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்க தமிழ் பேராசிரியர் இல்லைங்கிறதா முக்கியம். ஒருவர் வந்து தமிழ் சார்ந்து இயங்குபவர், அவர் இன்னமாகத்தான் இருக்க வேண்டும் என்று தமிழ் இலக்கியம் விதித்ததே இல்லை. நீங்கள் தமிழ் இலக்கிய சங்க இலக்கியத்தையே போய் பார்த்தீங்கன்னா பெண் கவிஞர்கள் அத்தனை பேர் இருப்பாங்க. சிலர் 32பாங்க, சிலர் 41பாங்க. முதல் பொருள் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறதே வந்து முதல் பொருள் வந்து நிலமும் பொழுதும். ஒரு இடம், ஒரு நிலம், குறிஞ்சி நிலம், முல்லை நிலம் அப்படின்னு ஒரு நிலம். மனிதர்களுக்கு வந்து இரண்டு கைகள் தான் இருக்கிறது. இந்த இரண்டு கைகளிலும் இரண்டு நூல்களை ஏந்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு கையில் சங்க இலக்கியத்தையும் இன்னொரு கையில் திருக்குறளையும் ஏந்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலை என்பது ஒரு மாய நிலம் அப்படின்னு சக்தி ஜோதியும் சொல்றாங்க. ஆனா நான் அது ஒரு மாய நிலம் இல்லை அப்படிங்கிற சம்பந்தமா அது வந்து எந்த அளவுக்கு தெளிவானது கிடையாது. ஆனால் அந்த மாதிரியான கேள்விகள் என்னை மாதிரியான ஒரு மாணவர் மனசுல தோன்றுனதுனால தான் நான் தொடர்ந்து படிக்காமே வெளியில போயிட்டேன். சங்க இலக்கியத்தில் எப்படி ஒட்டகம் வந்தது, அந்த சங்க இலக்கியத்தில் அந்த ஒட்டகம் எப்படி வணிகர்களுடைய சுமையை, ஒட்டகம் சும்மா சர்க்கஸ்ல இருந்துச்சு அல்லது மெரினா பீச் நடந்து போச்சு அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டி போட்டாங்கன்னா அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த ஒட்டகம் வணிகர்களுடைய இந்த மெர்கன்டைல் மெட்டீரியலை தூக்கிட்டு போகுது. பல ஆண்டுகளுக்கு பின்னால் ஜெய்சால்மரிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் சிந்துவெளியிலிருந்து எனக்கு விடை கிடைத்தது. ஐயம்பாளையத்திலிருந்து சென்னைக்கு வந்து ஒருத்தர் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி காட்ட முடிகிறது என்பது. இந்த மேடையை பற்றி சொன்னாங்க. மேடையை பற்றி எல்லாருமே மதுரை எல்லாம் கிட்டத்தட்ட மதுரை மட்டும் கிடையாது, தென் மாவட்டம் கூட கிடையாது, பக்கத்து பக்கத்து ஊர் எல்லாம் அது இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. அது அந்த வகையில் மிக மகிழ்ச்சியான இந்த நூல். இந்த நூலை ஓடிக்கிட்டே ஒரு மாதிரி படித்து முடிச்சிட்டேன். ஒரு படித்து முடிச்சேன்னு கேட்டால் ஐயா சொன்னது மாதிரி முழுக்க படிக்கலை, அங்கங்கே என்ன சொல்ல வருகிறார் அப்படிங்கிறத. முருகேச பாண்டியன் இந்த ஆய்வுரை இதில் எழுதியிருக்கக்கூடிய அணிந்துரை வாழ்த்துறை இவருடைய ராமமூர்த்தி இதையும் படித்தேன். பொதுவாக வந்து முருகேச பாண்டியனும் நானும் 2025 ஒரு ஐயம்பாளையத்திலேருந்து சங்க இலக்கியம் பற்றிய ஒரு நூலை சென்னையில் முன்னாள் நிதியமைச்சர் வெளியிடும் நிகழ்ச்சியில் நாங்கள் இருவரும் பேசுவோம்னு எங்களுடைய ஆசிரியர்கள் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ஏன்னா அவர் அந்த மாதிரி நாங்கள் அந்த மாதிரி படித்தோம்னு சொல்ல வந்தேன். நாங்கள் இருவரும் வகுப்பு தோழர்கள். மிகவும் மகிழ்ச்சி நாங்கள் கலந்து கொள்வதில். 17 நூல்களை எழுதிய ஒருவருடைய நூலை 17 நூல்களை எழுதிய ஒருவன் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டதும் ஒரு சிறப்பானதாக தான் நினைக்கிறேன். இந்த நூலை பார்க்கும்போது, தலைப்பை பார்க்கும்போது எனக்கு தோணுது வந்துன்னா, சங்க இலக்கியம் இந்த உடல் மனம் மொழி அப்படிங்கிற இந்த கான்செப்டு வந்து இன்னும் சுருக்கமாக இன்னொரு வகையில் சொல்கிறாந்தா, பொருளதிகாரம் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதான் இந்த உடல் மனம் மொழி அப்படிங்கிறது. இது முழுக்க கிட்டத்தட்ட ஒரு அக இலக்கியம், சமூக அமைப்பு இது சார்ந்து பேசுது. ஆக பொருளதிகாரம் என்ன பேசுதுங்கிறத, சங்க இலக்கியம் எப்படி சொல்கிறதுங்கிறத அவங்க ஒரு பெரிய ஆய்வு முறையில் அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து என்னைய பொதுவாக அடையாளப்படுத்துகிறவங்க வந்து என்னுடைய புத்தகங்கள் எதுலேயுமே 17 நூல்களில் எதுலேயுமே ஆர்.பாலகிருஷ்ணன் IASன்னு இருக்காது. ஆர்.பாலகிருஷ்ணன் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும்தான் நான். அதுக்கு மேலே எனக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா தமிழ் மாணவன்கிற அடையாளம் மட்டும்தான். அப்புறம் சொல்லும்போது சொல்லுவாங்க, இவர் எப்பயுமே ஊர் பெயரை நோண்டிக்கிட்டே இருப்பார் அப்படிம்பாங்க. பொதுவாக கம்ப்யூட்டரில் வந்து இடப்பெயர், அப்போ என்னுடைய ஆய்வுக்களமே இடப்பெயர் தான். கொற்கை வஞ்சி தொண்டி வளாகத்தை சிந்துவெளியில் கண்டுபிடித்த போது தான் எனக்கு ஒரு பெரிய திறப்பு ஏற்பட்டதாக நான். அதனால் வந்து சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பெயர்கள், தமிழி கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய பெயர்கள், இந்த மாதிரி எல்லா பெயர்களையும், மனிதர்களின் பெயர், ஊர்களின் பெயர், இதெல்லாம் தொகுத்து ஒரு பெரிய டேட்டாபேஸ் மூலமாக அதை கம்பேர் பண்ணி பண்ணி நான் பண்ணிகிட்ருப்பேன். பொதுவாக வந்து இந்த நேம்ஸ் பற்றிய ஸ்டடீஸ்க்கு வந்து ஆனமாஸ்டிக்ஸ் அப்படின்னு பேர், இடப்பெயர்கள். ஆனமாஸ்டிக்ஸ் வந்து பெயர் ஆய்வு. அதில் இடப்பெயரை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா டோப்போனைமி, மனிதர்களுடைய பெயரை ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா ஆந்த்ரோபோனைமி, அப்புறம் நீர்நிலைகளுடைய பெயர்னா ஹைட்ரோனமி, அப்புறம் ஓரோனமி, தெருக்கள் பெயர், இப்படி இருக்கும். இப்போ கொற்கையோர் அப்படின்னு சொன்னால் டிமோனிம் அப்படின்னு. இந்த புத்தகத்தை படிக்கும்போது இதுவரைக்கும் நானே பார்க்காத ஒரு பேர் வந்து இவங்க சொல்லியிருக்காங்க போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. டெக்னோனைமின்னு. அதாவது ஒரு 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 தந்தை வந்து சேயின் மூலமாக, குழந்தையின் மூலமாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்ட். அதை வந்து டெக்னோனைமி அப்படின்னு சங்க இலக்கியத்தில் வந்து அதை அவங்க எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, ஒரு தாய்வழி சமூகம், பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தாய்வழி சமூகம், அப்புறம் வளமை சார்ந்த ஃபெர்டிலிட்டி கல்ட், இதுலேருந்து தான் உருவாக்குகிறது. அப்போ தாய்வழி சமூகம், சங்க இலக்கியம் வந்து தாய்வழி சமூகத்தை மட்டும் சொல்ல, தாய்வழி சமூகத்தினுடைய எச்சங்கள் இருக்குமே தவிர அது ஒரு தந்தை வழி சமூகங்கிறதுக்கான யதார்த்தமாக இருக்குது. ஆனால் அதனுடைய தொடர்ச்சியை சொல்லும்போது இவன் வந்து இன்னாருடைய மகன் அப்படின்னு சொல்கிறது தந்தையின் மூலமாக அடையாளப்படுத்துறது. ஆனால் இவன் இன்னாருடைய தந்தை அப்படின்னு சொல்கிறது வந்து டெக்னோனைமி, செய்வெளி அழைத்தல், அடையாளப்படுத்துதல் அப்படின்னு அந்த பெயரை பற்றி அவங்க சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ஒரு புதிய புதிய தகவல் தான். இப்படி இந்த புத்தகத்தை பார்க்கும்போது பல ஒரு இந்த ஆய்வு கண்ணோட்டம் வந்து எனக்கு ஒரு ஒரு தெளிவான கண்ணோட்டமாக இருக்குது. இதில் ஒரு தமிழ் இலக்கியங்களை பற்றி, சங்க இலக்கியத்தை பற்றி ஆய்வு பண்ணி முனைவர் பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க, புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, கவிதை எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்க தமிழ் பேராசிரியர் இல்லைங்கிறதா முக்கியம். இன்றைக்கி காலையில் தொலைபேசியில் பேசும்போது சொன்னேன், அது மிக முக்கியமான ஒரு இதாக வந்து நான் வந்து திருப்பி திருப்பி சொல்ல விரும்புகிறது அதான். ஒருவர் வந்து தமிழ் சார்ந்து இயங்குபவர், அவர் இன்னமாகத்தான் இருக்க வேண்டும் என்று தமிழ் இலக்கியம் விதித்ததே இல்லை. நீங்கள் தமிழ் இலக்கிய சங்க இலக்கியத்தையே போய் பார்த்தீங்கன்னா பெண் கவிஞர்கள் அத்தனை பேர் இருப்பாங்க. சிலர் 32பாங்க, சிலர் 41பாங்க. அதிகமாக பெண் கவிஞர்கள் இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய பின்னணி என்ன, கவிதை எழுதுனவங்களாம் என்னென்னவா இருந்தாங்க. அறுவை வாட்டனார் இருக்கலாம். அறுவை வாட்டனார் ஜவுளி வியாபாரம் பண்ணுறவர், பொன் வணிகனார், கூல வணிகனார், அப்புறம் தானிய வியாபாரம் பண்ணுறவர், கணக்காயனார் மகனார், குறமகள் இளவை இனியார், இப்படின்னு இந்த மாதிரி வெண்ணி குயத்தியார், வெவ்வேறு தொழில், ஆண் பெண் இவங்கெல்லாம் சேர்ந்து எழுதியது தான் தொகுத்தது தான் இந்த சங்க இலக்கியம். இதில் வந்து இவர் வந்து பேராசிரியராக இருந்தார், இவர் ஆசிரியராக இருந்தாங்கிற அவசியம் இல்லை. இவங்க வேறு துறை. அதான் சிதம்பரம் ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி அவர்களை வந்து அவர் கவிஞராக அறியலை, நான் ஒரு எழுத்தாளராக அறியலை, ஒரு இந்த ஒரு ஒரு தொழில் சார்ந்த சமூகம் சார்ந்து இயங்குகிற ஒரு நிறுவனத்தினுடைய பிரதிநிதியாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதன் மூலமாக தான் மற்ற பன்முகம் தெரிய வந்தது அப்படின்னு சொல்கிறார் பார்த்தீங்களா. அங்கே தான் வந்து இந்த நூலை, சங்க இலக்கியத்தை இவ்வளவு ஆழமாக கோட்பாடு சார்ந்து இந்த நூலை வந்து ரொம்ப படித்ததுக்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு உடனே தொலைபேசியில் சொன்னேன், இந்த புத்தகம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதுதான் ராமமூர்த்தி அவர்களும் முருகேச பாண்டியனும் அவ்வளவு எளிதாக வந்து ஒரு நூலை பற்றி எழுதக்கூடிய கிடையாது. அவங்களும் இதை தான் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இதில் வந்து சில சில நீங்கள் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உடல், மனம், மொழி அப்படிங்கிற அந்த மூணு கான்செப்ட் இருக்குல்ல சங்க இலக்கியத்தினுடைய, அது அந்த அதனுடைய உடல், அதனுடைய மனம், அதனுடைய மொழி. இது வந்து நான் பொருளதிகாரத்தினுடைய இன்னொரு வகையாக அந்த பொருளதிகாரத்தை சொல்கிறதுன்னு ஏன் நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உடல் சொல்லும் போதே நீங்கள் வந்து இது வந்து இயற்கை சூழல் சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முதல் பொருள் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறதே வந்து முதல் பொருள் வந்து நிலமும் பொழுதும். ஒரு இடம், ஒரு நிலம், குறிஞ்சி நிலம், முல்லை நிலம் அப்படின்னு ஒரு நிலம். அந்த நிலத்தில் வந்து அந்த நிகழ்ச்சி வந்து காலையில் நடக்குதா, மாலையில் நடக்குதா, இரவுல நடக்குதா அப்படிங்கிற பொழுது, அது வந்து முன்பணி காலம், பின்பணி காலம், இந்த மாதிரி பெரும்பொழுது, சிறும்பொழுது. ஆக அந்த பாடியாக அது நிகழும் இடமாக இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். ஆனால் அந்த இலக்கியத்துக்கு ஒரு மனம் இருக்குது. அதில் வர்ற கதாபாத்திரங்கள் யாராக இருந்தால் ஆண் பெண் இவங்களுக்கு ஒரு மனம் இருக்குது. அந்த மனம் இயங்குறது, ஒரு சில நேரம் இயங்குது, சில நேரம் காதலில் தவிக்குது, சில நேரங்களில் கோவப்படுது, சில நேரங்கள் இயங்குது. இந்த மாதிரியான அதனுடைய மனத்தினுடைய இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வந்து ஒரு வகையில் வந்து ஒரு உரிப்பொருள் தான். அது இறங்குதல், இறங்குதல் வித்தல், அந்த மாதிரி காத்திருத்தல், இல்லிருத்தல், இந்த மாதிரியான உணர்வுகளை இந்த மனம் அது சொல்லுது. அதை சொல்கிறக்கூடிய மீடியமாக தான் அந்த மொழி இருக்குது. அது கவிதையாக இருக்குது. அந்த கவிதைக்குள்ளே வந்து அதை காட்சிப்படுத்துறதுக்காக இந்த கருப்பொருள்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த கருப்பொருள்கள் சொல்லும்போது தொல்காப்பியர் வந்து தெய்வம் உணாவே மாமரம் புல்பறை செய்தியால் அப்படின்னு சொல்வார். ஆக நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து ஒரு ஒரு இந்த இலக்கியத்தை அதனுடைய உடல், நிலம், அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடமாகவும், அதில் மனம் வந்து அதில் வரக்கூடிய கதை மாந்தர்களுடைய மனம் என்ன நினைக்கிறது அப்படிங்கிறத இதை காதல் பற்றி இருக்கும்போது அதனுடைய மொழியாக, அதனுடைய செய்யுளாக, அதனுடைய கருப்பொருளாக இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. இதை சொல்லி வர்றதை வந்து அவர் சில நிறைய இடங்களில் வந்து இந்த தாய்வழி சமூகம் எப்படி தோன்றியது உலகளாவிய லெவலில் ரெண்டு தான் நான் பார்க்குறேன். ஒன்று வந்து ஒரு clarity about the conceptual clarity, அதாவது கோட்பாடு சார்ந்த தெளிவு. இந்த கோட்பாடு சார்ந்த தெளிவுனா ஒரு ஒரு இலக்கியத்தை படிச்சுட்டு அந்த இலக்கியத்துக்கு ஏதாவது பொழிப்புரை எழுதிட்டு ஒரு தெளிவுரை எழுதிட்டு இப்படி இருக்குது நல்லா இருக்குது நயம் பாராட்டலாம், அது ஒரு வகையான அணுகுமுறை. ஆனால் அது சொல்ல வர்ற விஷயம் வந்து நான் வந்து சக்தி ஜோதியினுடைய நூலில் நான் பார்த்தது வந்து ஒரு வகையான ஒரு இன்டர் டிசிப்ளினரி, ஒரு டிரான்ஸ் டிசிப்ளினரி அப்ரோச் இருக்குது. இதை வந்து ஒரு ஒரு அதை தான் நான் வந்து விரும்புவேன். என்னுடைய ஆராய்ச்சிகள்லாம் வந்து நான் ஒரு டிரான்ஸ் டிசிப்ளினரி, ஒரு சுயேட்சையான, எந்த கட்டுக்குள் இயங்காத, ஒரு கட்டுக்குள் அடங்காத ஒரு ஒரு மொழி அது பேசணும். அது வந்து டிரான்ஸ் டிசிப்ளினரியாக தான் இருக்க முடியும். ஒரு கோட்பாட்டை சொல்லணும், அதில் உளவியல் வந்தால் உளவியல் சார்ந்து அது பேசணும், அது ஒரு பொருளாதாரம் சேர்ந்து பேசுதுன்னா அந்த பொருளாதாரம் சார்ந்து பேசணும். அப்போ அந்த ஒரு இலக்கியத்துக்குள்ளே you will talk about economics, நீங்கள் சைக்காலஜியை பேசுவீங்க, நீங்கள் வந்து உடல் மொழியை பற்றி பேசுவீங்க. இது மாதிரியான ஒரு டிரான்ஸ் டிசிப்ளினரி, ஒரு இன்டர் டிசிப்ளினரி அப்ரோச் இந்த புத்தகத்தில் இருக்குது. சங்க இலக்கியமே அப்படிப்பட்ட ஒரு இலக்கியம் தான். சங்க இலக்கியமே அடிப்படையில் வந்து ஒரு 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 சமூகத்தை, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து பொருளதிகாரம் தமிழுக்கு ஒரு தனித்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சங்க இலக்கியத்தை வந்து ஒரு தனித்துவமான இலக்கியம். நான் அடிக்கடி பொதுவெளியில் பேசுவது உண்டு. மனிதர்களுக்கு வந்து இரண்டு கைகள் தான் இருக்கிறது. இந்த இரண்டு கைகளிலும் இரண்டு நூல்களை ஏந்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு கையில் சங்க இலக்கியத்தையும் இன்னொரு கையில் திருக்குறளையும் ஏந்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ திருக்குறளை பற்றி பேசும்போது கூட நீங்கள் பார்க்கும்போது எல்லாரும் அவருடைய அறத்துப்பால் பொருட்பாலை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்னை மாதிரி ஆளுங்க அவருடைய காமத்துப்பாலை மட்டுமே பேசி கொண்டிருப்போம், அதை பற்றி மட்டுமே கவிதை எழுதுவோம். ஏனென்றால் வள்ளுவரின் வேட்டியின் நிறம் வெண்மை மட்டுமே அப்படின்னு சொல்றதுக்காக அந்த பண்பாட்டு அரசியல் நுண்ணரசியலுக்காக அதை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அதை போலவே சங்க இலக்கியம் தான் ஒரு ஒரு இந்த சங்க இலக்கியம் பற்றிய என்னுடைய புரிதல் என்னவா இருக்குன்னு சொன்னீங்கன்னா, சங்க இலக்கியம் வந்து இந்திய துணைக்கண்டத்தை புரிந்து கொள்வதற்காக நிறைய பேர் சங்க இலக்கியத்தை வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டு எல்லைக்குள், ஒரு மாவட்ட எல்லைக்குள், இந்த மாதிரி குறிஞ்சி முல்லை மருதம் இப்படின்னு மட்டும் பார்த்துக்கிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சங்க இலக்கியத்தை நீங்கள் திறந்து பார்த்தா தான், நான்லாம் தொடர்ந்து படிக்காமல் நான் எம்ஏ முதுகலை மேலே படித்ததே கிடையாது தமிழில். நான் முனைவர் பட்டம் வாங்கலை, நான் வெளியில் போயிட்டேன். நான் வந்து இந்திய ஆட்சி பணியில் நுழைந்து பயிற்சிக்கு சென்றிருந்த காலத்தில் தான் சிதம்பரம் ஐயா அவர்கள் வந்து இந்த யாருக்கு எந்த மாநிலத்துக்கு பணி போடுறதுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய டிஓபிடியினுடைய அமைச்சராக வந்தாங்க. கிட்டத்தட்ட என்னை ஒரிசாவுக்கு அனுப்பினவரே அவர் தான். 85ல் அவங்க வந்தாங்க. நான் 84 ஆகஸ்டில் போய் ட்ரைனிங்கில் சேர்ந்தேன். அப்போ இருந்து அதுக்கு பின்னால் நிதி அமைச்சராக இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையிலையும் எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ வேலை பார்த்து தேர்தல் மேலாண்மை அதுன்னு போய் நிதி செயலாளராக பல ஆண்டுகள் இருந்து 3 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 9 பட்ஜெட் ஹேண்டில் பண்ணி நாங்களும் இந்த பயணத்தில் வந்திருக்கும் போது என்னுடைய புரிதல், நான் திருப்பி தொடர்ந்து படிக்காமல் ஒரு பத்திரிகையாளர் நான் தினமணிக்கு போய் வெளியில் போனதுக்கு காரணமே சில கேள்வி. அந்த கேள்வி நான் என்ன கேள்வி கேட்டேங்கிறத ஒரு விஷயத்தை வந்து இன்னொரு வகையில் அவர் சக்தி ஜோதி தொட்டிருக்காங்க. ஒரு இடத்துல அவங்க சொல்கிறாங்க, பாலை என்பது இப்போ நம்ம பொதுவாக இப்போ சொல்லும்போது என்ன சொல்கிறோம், ஒரு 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 உலகத்தை சொல்லும்போது நானிலம் நானிலம்னே சொல்லி பழகிட்டோம். நானிலம், நானிலத்தை சேர்ந்தவர்களே. நானிலங்கிறது எல்லாருமே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ரொம்ப கிளியராக தெரியும். அது மலை மலை சார்ந்தது, காடு காடு சார்ந்தது, வயல் வலை சார்ந்தது, கடலும் கடல் சார்ந்ததுன்னு. ஆனால் அந்த பாலை நிலத்துக்கு வந்து அந்த அன்பின் ஐந்து நில நடுவில் வர்ற இந்த பாலை நிலம் தமிழ் நிலத்துக்கு இல்லை அப்படிங்கிறதான் ரொம்ப எளிதாக சொல்கிறது. சக்தி ஜோதி கூட அதான் சொல்கிறாங்க, பாலை என்பது எல்லா திணையில் இருக்கக்கூடிய மனதில் இயங்குகிற ஒரு மாய நிலம், அப்படிதானே சொல்றீங்க. அது ஒரு பாலை என்பது ஒரு மாய நிலம் அப்படின்னு சக்தி ஜோதியும் சொல்கிறாங்க. ஆனால் நான் அது ஒரு மாய நிலம் இல்லை அப்படிங்கிற சம்மந்தமாக அது வந்து எந்த அளவுக்கு தெளிவானது கிடையாது. ஆனால் அந்த மாதிரியான கேள்விகள் என்னை மாதிரியான ஒரு மாணவர் மனசில் தோன்றுனதுனால தான் நான் தொடர்ந்து படிக்காமே வெளியில் போயிட்டேன். எனக்கு தோன்றுற கேள்வியை வந்து சங்க இலக்கியத்தில் எப்படி ஒட்டகம் வந்தது, அந்த சங்க இலக்கியத்தில் அந்த ஒட்டகம் எப்படி வணிகர்களுடைய சுமையை, ஒட்டகம் சும்மா சர்க்கஸில் இருந்துச்சு அல்லது மெரினா பீச் நடந்து போச்சு அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டி போட்டிருந்தாங்கன்னா அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த ஒட்டகம் வணிகர்களுடைய இந்த மெர்கன்டைல் மெட்டீரியலை தூக்கிட்டு போகுது. தூக்கிட்டு போகும்போது அதுக்கு பசி தாங்கலை, அல்கு பசி. அந்த பசி தாங்காமல் எலும்பை திங்குது, வெள்ளை எலும்பை பாலைவனத்தில் இருக்கும்போது இது எப்படி இங்கே வந்துச்சு? ஒரு ஒரு ஒட்டகம் படுத்திருக்கும் போது இது எப்படி ஒரு அகில் மர கட்டமாக இருக்குன்னு எப்படி சங்க இலக்கியம் சொன்னது? இந்த மாதிரியான கேள்வி இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து தொடர்ந்து தமிழ் படிக்காமல் அதுக்கு 1000 காரணம் சொல்லியிருப்பேன். அப்போ வந்து எனக்கு ஒரு வேலை கிடச்சிருச்சு, நான் ஒரு பத்திரிகையாளராக போயிட்டேன், நான் IASக்கு போயிட்டேன் எல்லாம் சொல்லலாம். ஆனால் நான் தொடர்ந்து முனைவர் பட்டம் செய்யாமல் ஒரு கேள்வியை துரத்திய கேள்வி பல ஆண்டுகளுக்கு பின்னால் ஜெய்சால்மரிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் சிந்துவெளியிலிருந்து எனக்கு விடை கிடைத்தது, ஒட்டகம் எலும்பை தின்னும். அதை சங்க இலக்கியம் தெரிந்ததுங்கும் போது தான், அதை பார்க்கும்போது தான் சங்க இலக்கியம் நமது தமிழ்நாட்டிற்கான இலக்கியம் மட்டுமல்ல, இது தமிழ் மொழியில் எழுதப்பட்ட உலக இலக்கியம்.
இது தமிழ் மொழியில் எழுதப்பட்ட இந்திய துணைக்கண்டத்தின் இலக்கியம். அதனால்தான் சிந்துவெளி சங்க இலக்கியம் என்பது ஒரு இந்திய துணைக்கண்டத்தினுடைய பண்பாட்டு வரலாற்றினுடைய புரிதலுக்கான திறவுகோல். அப்படி பார்க்கும்போது அங்கே வந்து கவரிமா நரந்தை என்ற நறும்புள்ளை மாந்துவதோ, அது வந்து இமயமலையினுடைய உச்சியில் இருப்பதோ, பாலை நிலத்தில் வந்து வணிகர்களுடைய சுமையை தூங்குவதோ எனக்கு வியப்பை அளிக்கவில்லை. சங்க இலக்கியத்தில் போகிற ஒரு தலைவன் வந்து போகிற போக்கில் பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி சொல்கிறான் நந்தர்களுடைய நிலத்தை பற்றி. ஏதோ நந்தர்களுடைய ஆட்சி கால பகுதியை வந்து ஏதோ பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி பேசுகிறான். ஆக இது மாய நிலம் இல்லை என்பது எனது கருத்து. சக்தி ஜோதி அவர்கள் அதை மாய நிலம் என்று, அது பொதுவாக அப்படிப்பட்ட அணுகுமுறை இருந்திருக்கிறது. 1952களில் பாலை the songs of the Palai Thinai அப்படின்னு சென்னை பல்கலைக்கழகத்தில் PhD தீசிஸே பண்ணியிருக்காங்க. அந்த PhD தீசிஸில் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டதில் கேமல்ங்கிற சொல்லே இல்லை. சங்க இலக்கியத்தில் 2 முறை பயன்படுத்தப்படுகிற ஒட்டகம், ஒட்டகத்தை வந்து எப்படி அழைக்கிறது தொல்காப்பியர் வந்து இலக்கணம் சொல்கிறார். ஒட்டகத்தை, ஆண் ஒட்டகத்தை என்ன சொல்லணும், பெண் ஒட்டகத்தை என்ன சொல்லணும், அது பேபி ஒட்டகத்தை, குழந்தை ஒட்டகத்தை எப்படி சொல்லணும்னு அந்த ஒட்டகம்ங்கிறது இந்த நிலத்தின், இந்த பண்பாட்டின் அல்லது ஒரு புரிதலின், ஒரு மரபினுடைய தொடர்ச்சியாக இல்லாட்டினா தொல்காப்பியர் வந்து ஒட்டகத்தை எப்படி கூப்பிட்டான்னு என்ன? ஸோ சங்க இலக்கியம் எப்படி ஒட்டகத்தை சொல்லுது? ஆக பல வகைகளில் வந்து சங்க இலக்கியம் வந்து நமக்கு கிடைத்த எவ்வளவு காணாமல் போச்சுன்னு தெரியல. அனல்வாதத்திலையும் புனல்வாதத்திலையும் நாம் இழந்தது எவ்வளவும் தெரியல. அதையெல்லாம் மீறி நம்ம கையில் இருந்திருக்க தொல்காப்பியமும் சங்க இலக்கியமும் நாம் திருப்பி திருப்பி ஐயா சொன்னது மாதிரி இந்த புத்தகம் வந்து அவ்வளவு எளிதாக படிச்சிடற புத்தகம் கிடையாது. இந்த புத்தகத்தை ரொம்ப நேசித்து ரொம்ப கொஞ்சம் முயற்சி எடுத்து படிக்க வேண்டிய புத்தகம். அது அவ்வளவு செய்திகள் இருக்குது. அதை வந்து அவங்க வந்து ஒரு ஆய்வாளர் இந்த முனைவர் பட்டம் எழுதுகிற அந்த ஒரு நேர்த்தி, அதை நான் சொன்னல கான்டெக்சுவல், அவர் கான்செப்சுவல் கிளாரிட்டி, அந்த கோட்பாடு பற்றிய தெளிவு. அப்புறம் வந்து இந்த நூல் உருவாக்கப்பட்ட முறை கூட அந்த டிஃப்ரெண்ட் டாப்பிக்கில் வந்து கூற்றுனா என்ன, தாய்வழி சமூகம்னா இதெல்லாம் விளக்கிட்டு வந்ததுக்கு பின்னால் வந்து சங்க இலக்கிய புலவர்கள் பற்றிய குறிப்பு, கலை சொல்லாக்கம்னு ஒன்று போட்டிருக்காங்க. இந்த கலை சொல்லாக்கம்னு இந்த புத்தகத்தில் வருது. இப்போ நான் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு வந்ததுக்கு பின்னால் நாங்கள் எடுக்கிற பல்வேறு முயற்சிகளில் வந்து இன்றைக்கும் இப்பயும் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு கிளாசரி. இப்போ என்கிட்ட வந்து ஒரு நரம்பியல் பற்றி, தலைக்காயத்தை பற்றி ஒருத்தர் புத்தகம் எழுதிட்டு வந்தார். அவர் பேர் திருவள்ளுவன், காரைக்காலில் இருக்கார். அந்த புத்தகம் பார்த்தோன்னே எனக்கு வியப்பாக இருந்தது. அவர் ஒரு மருத்துவர். நமக்கு தேவை வந்து நல்ல கலை சொற்கள். எந்த புத்தகத்தை எழுதினாலும் அந்த புத்தகத்தில் பயன்படுத்தப்படுகிற செய்திகள் பற்றிய ஒரு கலை சொல்லாக்கம் ஒரு தனியாக அந்த புத்தகத்தில் இருக்க வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு இருக்கிறது. இல்லைன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியாது. அந்த கான்டெக்ட் இந்த புத்தகத்தில் எனக்கு பிடிச்சது வந்து இந்த கலை சொல்லாக்கம், அப்புறம் அயல்நாட்டு அறிஞர்கள் பற்றிய குறிப்புகள், சங்க இலக்கிய பற்றிய குறிப்புகள், இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியும் படிக்கிறதுக்கு, அதாவது துணைநூல் பட்டியல் இந்த வழக்கமாக கொடுக்கறது போக இந்த கலை சொல்லாக்கம் இந்த மாதிரி ஒரு ஆய்வு நூலில் வந்ததை நான் ரொம்ப விரும்புகிறேன். ஏன்னா இதில் நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்குது. டெக்னிக்கல்னால் இலக்கியம் டெக்னிக் கிடையாது, சைக்காலஜி, சொசைட்டல் விஷயங்கள், சமூகங்கள் பற்றியது, உளவியல் பற்றியது, இந்த மாதிரி இருக்குது. இந்த புத்தகத்தை ரொம்ப அருமையாக அச்சடித்து கொண்டிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக வந்து ஒவ்வொரு எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த புத்தகத்தில் வந்து சக்தி ஜோதியினுடைய கவிதைகள்லையும் கூட நீங்கள் பொதுவாக வந்து இந்த பெண்ணினுடைய மனநிலை பற்றி பேசும்போது இப்போ இருக்கக்கூடிய நவீன எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அதுவும் பெண் கவிஞர்கள் எழுதும்போது சில நேரங்களில் இவங்க தன்னுணர்ச்சி கவிதைகளை எழுதும்போது இப்போ எழுதுனா கூட நிறைய பேர் போய் அட்வைஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு. நீங்கள் போய் அது நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், என்னோட நண்பர்லாம் இருக்காங்க, இன்பாக்ஸில் போய் எவனாவது போய் அட்வைஸ் பண்ணுவான், என்ன இப்படிலாம் எழுதிட்டு இருக்கீங்க, தன்னுணர்ச்சி கவிதையெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிற போகிறானுங்கன்ட்டு. ஆனால் சங்க இலக்கியத்தில் பெண் கவிஞர்கள் வந்து தன்னுணர்ச்சி, வெள்ளி வீதியாராக இருக்கட்டும், ஔவையாராக இருக்கட்டும், அவங்க எழுதுகிற அந்த தன்னி உணர்ச்சி கவிதைகள் இருக்குல்ல, அது வந்து ஃபினாமினல். அதனுடைய எல்லையே வேற. இன்னும் சொல்லப்போனால் அதுலேருந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணங்கிற மாதிரி நம்ம அதுலேருந்து சரிஞ்சு வந்து மனுஷனை மனுஷன் காதலிக்கிறது தப்புன்னு நினைக்கிற காலகட்டத்துக்கு வந்துட்டோம் இடைக்காலத்தில். ஆக சங்க இலக்கியம் அப்படிப்பட்ட ஒரு தன்னுணர்ச்சி கவிகளை பெண் கவிஞருடைய அல்லது பெண்ணினுடைய மொழியில் கூட சொல்லியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இன்றைக்கே நம்ம அடைஞ்சிருக்கோமான்னு தெரியல. ஆக வந்து இந்த உளவியல், அதே மாதிரி இந்த கூற்று சங்க இலக்கியத்தில் வந்து நான் விரும்பினது வந்து இந்த விளிம்பு நிலை மக்கள், அதில் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது பெண்களை பற்றி சொல்லும்போது அந்த பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம், எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ். நீங்கள் பொதுவாக வந்து ஒரு சமூகத்தில் பெண்கள் என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்குறாந்தா அந்த சமூகத்தினுடைய பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பு என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற வச்சு தான் ஒரு சமூகத்தை எடை போடணும். இன்றைக்கி சொல்கிறாங்க வந்து ப்ளூ காலர் ஜாப் பார்க்குற, தொழிற்சாலைக்கு போய் வேலை பார்க்குறவங்களில் 100 பேரில் 45 பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு ஒரு இடையில 45 47 ஒரு தடவை படித்தேன் நான். அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். ஆக சங்க இலக்கியத்தில் வந்து கருவாடு விற்கிறதுலேருந்து, பால் விற்கிறதுலேருந்து, மோர் விற்கிறதுலேருந்து, நெய் விற்கிறதுலேருந்து, திணைப்புணம் காக்கிறதுலேருந்து, எல்லா வகையான நிலத்துலையும் உப்பு விற்கிறதுலேருந்து ஒரு பெண்களுடைய எக்கனாமிக் ரோல். மதுரை காஞ்சியில் கடை வச்சுருக்காங்க, நகை போட்டிருக்காங்க, நைட்டு 12 மணிக்கு மேலே கடையை சாத்திட்டு வீட்டுக்கு போகிறாங்க, அல்லது தூங்குறாங்க, அல்லது டோர் டெலிவரி பண்ணுறாங்க. அப்போ கல் விற்கிறாங்க. அவன் ரவுடி வந்து கல் குடிக்க வந்தால் கூட அவன்கிட்ட பயப்படாமல் பேசுகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சூழலை வந்து சங்க இலக்கியம் முன்வைக்கிறது. இதெல்லாம் கற்பனையாக பொய்யா எழுதியிருக்க முடியாது. அந்த சமூகம் வந்து நாம் வந்து திரும்பி பார்த்து அதெல்லாம் சங்க இலக்கியத்தை பற்றி நாமெல்லாம் பேசுகிறது வந்து கட் அவுட் வைக்கிறதுக்காகவோ தற்பெருமை பேசுகிறதுக்காகவே கிடையாது. தற்பெருமை சங்க இலக்கியத்தில் நிறைய பாடல்கள் வந்து இன்றைக்கி சமூக காலத்துக்கு பொருந்தாத விஷயங்கள் நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம புறந்தள்ளிடலாம். அதில் கிடைக்கிற சமூக விளியமங்கள் வந்து நம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய விழுமியங்கள் பல இருக்கிறது. அது நமது சமகாலத்துக்கும் பொருந்துவதாக இருக்கிறது. அது கல்வி பரவலாக்கம் தொடர்பானது, பகிர்தல் அறம் தொடர்பானது, பெண்ணியம் தொடர்பானது, பெண்ணுரிமை தொடர்பானது. எல்லா வகையிலும் சங்க இலக்கியம் வந்து நமது சமகாலத்தினுடைய தொடர்புடையதாக இருக்கிறது. அந்த தொடர்பை புரிந்து கொள்வதற்கு இந்த நூல் கட்டாயம் உதவி செய்யும். இதை ரொம்ப சிறப்பான முறையில் அச்சடித்திருக்கிறார்கள். NCBH நிறுவனத்தை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் வந்து தொடர்ந்து என்சிபிஹெச் இன்னும் என்சிபிஹெச்சுக்காக ஒரு புத்தகம் எழுதவில்லை என்று அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா நான் வந்து வாழ்த்துறை தான் I am suppose to give. ஆய்வுரை நிகழ்த்துறதுக்கு இன்னும் 2 பேர் இருக்காங்க. அதனால் நான் ஆய்வுரைக்குள்ளே போகாமல் கொஞ்சம் நீளமான வாழ்த்துறை தான் இருந்தாலும் இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறனால மிக மன நிறைவோடு கலந்து கொண்ட நிகழ்ச்சி. அதுலேயும் இதில் கலந்து கொண்டவர்கள் எல்லாருமே பொருத்தமானவர்கள் என்பதை நினைத்து பார்க்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்த்துக்கள்.